பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காளைச்சி தொண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்பு எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவர் தளபதி அவருடைய துணவியார் அந்நியார் அவர் குளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார மாண்மிகு தமிழக முதல்வர்களை வாழ்த்தி செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாகும் முறைப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு போராது எதிர்கட்சி அதிமுக தான் ஆட்சி போறாது பாஜக பேசியிருக்கிறார் இதே பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை மாண்மிகு முதல்வரவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள் மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற பாரதிய ஜனதாவோடைய கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் தமிழ் என்ன நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்க நம்ம மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவே தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால் எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு முடியும் போட முடிய பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடலானு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோடய வாக்கை நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீற்றம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவர்கள் சொன்னேன் சொன்னா நடைபெறும் கடுமையான உழைப்பாளி அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான் மாண்மிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்பு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி மாண்பு தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார்